அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திண்டுக்கல்லிலே மலையடிவாரத்தில் அமைந்துள்ள அருட்பெருஞ்சோதி சன்மார்க்க சங்கம் எழுபத்தைந்தாவது ஆண்டு விழா நடத்த உத்தேசித்துள்ளது. அந்த விழா பத்திரிகையிலே கண்டிருந்த வாசகங்கள்: தயவுடையீர், அன்பான வந்தனம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தனிப்பெரும் கருணையாலும் தயாநிதி சுவாமி சரவணானந்தா அவர்களின் அருளாசியினாலும் வரும் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை எட்டு மணிக்கு திண்டுக்கல் மலையடிவாரம் அருட்பெருஞ்சோதி சன்மார்க்க சங்கத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா நிகழ்வில் குறித்த வண்ணம் நடைபெற உள்ளது. அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து திரு அருட்பிரகாச வள்ளலார் பேரருள் பெற்று உய்ய அன்புடன் அழைக்கின்றோம். இவன் அருட்பெருஞ்சோதி சன்மார்க்க சங்கத்தார், மலையடிவாரம், திண்டுக்கல். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நாலு ஜீரோ ஜீரோ ஏழு ஏழு ரெண்டு ஏழு ஆறு. நிகழ்ச்சி நிரல்: ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி கூட்டு வழிபாடு சன்மார்க்க அன்பர்கள். காலை பத்து மணி கொடிகட்டுதல் தயவு திரு எஸ் எஸ் மோகன்ராம். காலை பத்து ஐந்து வரவேற்பறை தயவு திரு ஓ சந்திரன். காலை பத்து பதினைந்து மணி தலைமை உரை தயவு திரு எஸ் எஸ் சிவராம். காலை பத்து முப்பத்தைந்து மணி சிறப்புரை தயவு திரு சென்னரி பாவண்ணா தண்டபாணி, சென்னை. நண்பகல் பன்னிரெண்டு மணி சங்க நிர்வாகிகளுக்கு சிறப்பு செய்தல். சிறப்பு செய்பவர் தயவு திரு பி மோகனவேலு, தி ரேமண்ட்ஸ் துணிக்கடை, திண்டுக்கல். பகல் பன்னிரெண்டு பன் பத்து மணி தன்னார்வலர்களுக்கு சிறப்பு செய்தல். சிறப்பு செய்பவர் தயவு திரு மேடா என் ரவி, ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை, திண்டுக்கல். பகல் பன்னிரெண்டு இருபது மணி சத்விசாரம், அதாவது சந்தேகம் தெளிதல். சந்தேகம் தெளிவிப்பவர் தயவு திரு சென்னெறி பாவண்ணா தண்டபாணி. நன்றியுரை தயவு திரு எம் ராமலிங்கம். மதியம் ஒரு மணி ஜோதி தரிசனம், அன்னதானம். மாலை ஆறு மணி வில்லிசை, நடுப்பட்டு தயவு திரு ப புருஷோத்தமன் குழுவினர். இந்த விழா எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவாக மலையடிவாரம் திண்டுக்கல் மலையடிவார அருட்பெருஞ்சோதி சன்மார்க்க சங்கத்திலே நடைபெற உள்ளது. விழாவிற்கு அனைவரும் வருகை தந்து அருளின்பம் பெற வேண்டும் என்று விழாக்குழுவினர் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றனர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.